இருக்குது. ஒரு தவறான ஒரு செய்தி, பொய்யான ஒரு செய்தி, ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி, இந்த செய்தியை எவர் ஒருவர் பரப்பி விடுறாரோ அது உண்மையானும் தெரியல அல்லது அது பொய்யானும் தெரியல, அவர் கேள்விப்படுறார், ஏதோ ஒரு செய்தியை கேள்விப்படுறார், யாரை பத்தியாவது கேள்விப்படுறாரு, ஏதோ ஒரு நிலையில அந்த செய்தி அவருக்கு கிடைக்குது. இப்ப இந்த செய்தி உண்மையாங்கிறதும் தெரியாம அது பொய்யுங்கிறதும் தெரியாம அது எப்படிப்பட்ட ஒரு செய்தி, அது இட்டுக்கட்டப்பட்டதா அல்லது வேணுக்குனே அவர் மீது பொய்யாக சொல்லப்பட்டதா என்கின்ற எந்த விதமான முகாந்திரமும் அவருக்கு தெரியல. ஒரு செய்தி ஒன்று வருது, உடனே என்ன செய்யறாரு, அந்த செய்தியை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடத்தில் அப்படியே பரப்பி விடுறார். இப்படி இந்த வதந்திகளை பரப்பக்கூடியவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், வதந்திகளை பரப்பக்கூடியவர்கள் என்ன செய்ய அந்த அந்த செயல் இருக்குது, அது அல்லாஹ்விற்கு பெரும் கொண்ட கோபத்தை ஏற்படுத்துது. யாரின் மீது, யார் எந்த மனிதர் அதை பரப்பி விடுறாரோ, ஒரு வதந்தியான ஒரு செய்தியை பரப்பி விடுறாரோ அவரின் மீது என்ன செய்யப்படுது, அல்லாஹ்வினுடைய கோபம் ஏற்படுது. அப்ப அல்லாஹ் யாரின் மீது கோபம் கொள்கிறானோ அவர்களுடைய பிரார்த்தனைகளை என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். ஏன்னு சொன்னா இந்த வதந்தினால நிறைய குழப்பங்கள் ஏற்படும். ஹஸரத்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அண்டை வீட்டுக்காரர் அன்சாரி சஹாபி ஒருவரும் நபி இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல மார்க்க கல்வியை என்ன செய்வாங்க, கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. அன்சாரி சஹாபியும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் பெருமானார் இடத்துல அப்பப்போ என்ன செய்வாங்க, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அன்சாரி சஹாபி என்ன செய்யறாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய மனைவியை தலாக்கு விட்டுட்டாங்கக்கூடிய ஒரு செய்தியை அப்படியே பரப்பி விட்டுறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய மனைவி என்ன செஞ்சிட்டாங்க, தலாக்கு சொல்லிட்டாங்க என்கின்ற செய்தியை அப்படியே பரப்பி விடுறார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன் மகள் ஹப்சாவிடம் சென்று இதை கேட்கிறாங்க, என்னம்மா இந்த மாதிரி நடந்துச்சா, நபி அவர்கள் தலாக் கொடுத்துட்டாங்களா என்கின்ற செய்தியை கேட்கிறாங்க. இப்ப ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல, அவங்க ஒரு 10 நாளா வீட்டுக்கு வர்றதில்லை, ஒரு 10 நாளா வீட்டுக்கு வர்றதில்லை, அவ்வளவுதானே தவிர வேற எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்குள்ள இல்லை, அப்படிலாம் எந்த ஒரு தகவலும் நடக்கவே இல்லை என்கின்ற செய்தியை ஹப்சா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி அனுப்புறாங்க. ஹஸரத்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை கேட்டுட்டு மீண்டும் வந்து என்ன செய்யறாங்க, பரப்பி அந்த வதந்தி பொய் என்கின்ற ஒரு தகவலை மக்களிடத்துல சொல்லி அந்த குழப்பத்தை விட்டு அவங்க தவிர்த்து வச்சாங்க என்பதாக நம்ம வரலாறுல பார்க்கிறோம். புகாரில் இந்த ஹதீஸ் வருது. இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு வதந்தி என்ன செய்யப்படும் அப்படின்னு சொன்னா, தனக்கு தெரியாத ஒரு செய்தியை நம்ம வெளியில